வணக்கம். நாம் கடனுக்காக ஒருவரிடம் கொடுத்த காசோலைகளை அவர் வேறு சிலரிடம் கொடுத்து வெவ்வேறு மாவட்டங்களில் வெவ்வேறு வங்கிகளில் செலுத்தி அந்த காசோலைகள் bounce பெற செய்து அந்த காசோலையின் அடிப்படையில் நமக்கு வழக்கறிஞர்கள் அறிவிப்பு அனுப்பினால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாக இன்னைக்கு கடனுறுதி சீட்டு பத்திரங்கள் அடிப்படையில் கடன் கொடுப்பவர்களை விட காசோலையின் அடிப்படையில் கடன் கொடுப்பவர்களே அதிகம். ஏனென்றால் கடனுறுதி சீட்டு பத்திரங்கள் அடிப்படையில் சிவில் வழக்கு மட்டுமே பதிய முடியும். காசோலைகளின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் என சொல்லக்கூடிய குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் மாற்றுமுறை ஆவணச்சட்டம் 138 கீழ் செக் மோசடி வழக்கு பதியலாம். அவ்வாறு அந்த வழக்கு பதியப்பட்டால் அவ்வழக்கின் தீர்ப்பு என்னவாக இருக்கும் என்றால் 2 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. செக்கில் உள்ள பணத்தை ட்வைஸாக டபுள் மடங்காக கொடுக்க வேண்டும் என்ற தீர்ப்பாகவும் வாய்ப்பு இருக்கிறது. அல்லது இரண்டுமே தீர்ப்பாகவும் வாய்ப்பு இருக்கிறது. அதனாலே காசோலையின் அடிப்படையில் கடன் கொடுப்பவர்களே அதிகம். கொடுக்கல் வாங்கலில் ஏதேனும் பிரச்சனை ஏற்படும் போது அவர் தனக்கு வர வேண்டிய தொகையை விட அதிகமாக யார் கடன் கொடுத்தவர் அதிகமாக தொகையை ஃபில் செய்து அவர் நீதிமன்றத்தில் ஃபஸ்ட்டு வங்கியில் செலுத்தி bounce வேறு செய்து வழக்கறிஞர் அனுப்பி நீதிமன்றத்தில் செக் மோசடி வழக்கு பதிகின்றார். அதோடு மட்டுமல்லாமல் தனக்கு தெரிந்தவர்கள் மூலியமாக வெவ்வேறு மாவட்டங்களில் மீதம் நாம் கொடுத்த காசோலைகளை கொடுத்து வெவ்வேறு இடங்களில் அவ்வாறு செய்கின்றனர். அவ்வாறு ஒருவர் வெவ்வேறு இடங்களில் தனக்கு தெரிந்தவர்களிடம் நம்ம கொடுத்த காசோலையை வந்து தவறாக பயன்படுத்தினால் நாம் கடன் கொடுத்தவர் மீது IPC 406 கீழ் breach of trust அடிப்படையில் நாம் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கலாம். அவ்வாறு காசோலைகள் அவருடைய நண்பர்கள் காசோலைகள் பெற்று வெவ்வேறு இடங்களில் bounce செய்தவர்கள் மீது IPC 379 மற்றும் 420 சீட்டிங் மற்றும் திருட்டு வழக்குகளில் நாம் வந்து புகார் அளிக்கலாம். இதில் நாம் சம்பந்தப்பட்ட குற்றவியல் நீதித்துறை நடுவரிடம் பிரைவேட் கம்ப்ளைண்டாகவும் நாம் அளிக்கலாம். நன்றி.